காந்திஜி காந்திஜி இல்ல காந்திஜி காந்திஜி எधरी தரி வந்து போறதுக்கு போய் செம்பு வேணா சொல்லாத கைய දෙන්න இங்க போடுங்க சார் வேணா சார் சார் என்ன சார் எப்போ எப்போ காலபத்த நான் போட மாட்டேன் மா அப்படியே சாம்பா ஆம்பா நான் ஆம்பா சாம்பா நம்ப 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 தாம்பா நம்ப நம்ப ஆம்பாம்பு நம்ப தம்பா இந்தி பண்டிட் உன் பொண்ணு மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்றேன் நீ தீண்டா சொல்லவா பேத்தி மேல இருக்கிற லவ் காத்த இத்தனையும் வாங்கிக்கிறேன் நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்னை குறைவடி கிடைச்சிருவா

எப்படி வேற விதமா எக்ஸ்கியூஸ்மி சார் என்னங்க ஒண்ணு இல்ல ஒரு வீட்டு அட்ரஸ் தொலைச்சிட்டோம் அந்த வீட்டுல பதினாறு பதினேழு வயசுல ஜெயா ஜெயான்னு ஒரு அழகான பொண்ணு இருக்கா ஜெயாவா திருச்சில இருந்து புதுசா குடுத்து வந்திருக்காங்க அவங்கதானே ஆமா அவங்க அப்பா கூட இந்தி பண்ணிட்டு ஐசி கோவிந்த்சாமின்னு பேரு அவங்கதானே ஆமா அவங்க தாத்தா குஸ்தி வாத்தியார் சோமநாத அவங்கதானே ஆமா

அயோ ஆமா ருக்மணியா தவிக்குமா வீட்டுக்காராம் சவிக்குமா என்ன மரம் இருக்கு

சௌக்கியமா இருக்க ரொம்ப சௌக்கியம் இந்த ஊர்ல எப்படி இருக்கு நல்லா இருக்கு அந்த காலேஜ் விட இந்த காலேஜ் ரொம்ப உள்ளே சொந்தக்காரங்களா திருச்சி என்ன உங்க தாத்தாவும் அப்பாவும் இந்தாடி அடிக்கிறாங்க

இது புது கிராக்கி அவர் பழனிசாமி எதிர்த்த விதினோ ஒண்ணுமே தெரியாது ரொம்ப அப்பாவி எங்க அம்மா என்ன வேலை சொன்னாலும் சரி சகிக்காம செய்வாரு உங்க வீட்டுல எல்லாமே ஆச்சரியமா இருக்கு என்ன ஆச்சரியம் இல்ல பழனிசாமி வெங்கட் ராஜேந்திரன் இந்த மூணு பசங்களோட வயச பாக்கும்போது அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்நோக்கமா அப்படின்னா நான் இங்க தானே இருக்க போறேன் ரெண்டு கரெக்டா சொல்லிடுற வாங்க வெங்கட என்னடா என்ன இப்பதான் துணியை கொடுத்துட்டு வர அப்பா காலேஜுக்கு போயிருக்கிறாரு அம்மாவும் பழனிசாமியும் மிஷின்ல மாவரிக்கிறதுக்காக மில்லுக்கு போயிருக்கிறாங்க போயிருக்கிறார் வந்தாங்களே ஒரு பொம்பளை அவங்க கூட வீட்டுல இல்ல ஆக அந்த பொண்ணு மட்டும் தான் இருக்குது இப்பவாவது தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு மனச திறந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லுங்க போங்க நிஜமா வீட்டுல ஒருத்தரும் சத்தியமா யாரும் இல்ல இன்னும் லேட் பண்ணீங்க உங்களுக்கு வயசாயிடும் ஆமா இப்ப நான் ஒரு தான் வந்திருக்கேன் பாத்தியா லெட்ரு இத போய் எப்படியாவது இன்னைக்கு அந்த பொண்ண கொடுத்துட்டு தான் போறேன் போங்க சீக்கிரம் போங்க கடை உழவுகளை காப்பாற்றுவார் போங்க போங்க லவ் லெட்டர் கொண்டு போறான் பேட்டா செருப்பு விழ போதோ அதை சப்பல் விழ போதோ அதாவது பொறுத்தது நம்ம வீட்டுக்கு நாலு வீடு தள்ளி ஒரு சின்ன கலாட்டுங்க நான் போய் எல்லாம் சரி பண்ணிட்டு வரேன் அவ்வளவுதாங்க என்ன கலாட்டா பெருசா ஒண்ணு இல்லைங்க அந்த வீட்டுல ஒரு வயசு வந்த பொண்ணு உங்க மாதிரி பாருங்களேன் அந்த வீட்டுக்கு ஒரு பையன் வந்துட்டும் போயிட்டு இருந்தான் எம்மாருன்னு பாருங்களேன் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து மனசார ஒன்றி போய் ஒரு தெய்வீகமான <laughs> <laughs> <laughs>

சமூகம் என்பது நாலு பேர் இந்த புசத்தில் இருக்கு அந்த கதையை படிச்சிருக்கீங்களா இல்ல அந்த கதையில இங்க ஒரு ஸ்கூல் வருது அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையன் இன்னொரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துறான் அந்த பொண்ணு என்ன பண்றா அந்த லெட்டர் கொண்டு போய் டீச்சர் கொடுத்துறான் அந்த டீச்சர் அந்த பையனை என்ன பண்ணிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க என்ன பண்ணிருப்பாங்க நாலார அரஞ்சி அந்த பையனை வீட்டு கண்டிப்பாங்க அங்க தான் நீங்க தப்பு பண்றீங்க அந்த இடத்துல தான் நீங்க ஜெயகாந்தன் கவனிக்கணும் அந்த பையனை மன்னிச்சு விட்டுறாரு அது எப்படி ஒரு பையன் ஒரு பெண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதி இருக்கானா அது எவ்வளவு பெரிய தப்பு அது எப்படி மன்னிக்கலாம் கரெக்ட்ங்க இப்டிதான் எல்லாரும் கேட்டாங்க ஆனா அதுக்கு ஜெயானந்த் சார் என்ன தெரியுமா விளக்கம் தரறாருங்க ஒரு பையன் ஒரு பெண்ணிடம் தனக்குள்ள காதலை அவ்வளவு மரியாதையாகவும் அவ்வளவு பயபக்தியுடனும் அவ்வளவு ரகசியமாகவும் கடிதத்தின் மூலம் நாகரீகமாக வெளியிட்டிருக்கிறான் அதாவது அந்த பெண்ணை தனது வாழ்க்கை துணையாக அமைத்துக் கொள்ள ஆண்மையோடு அவ்வளவு சமூகத்தை கேட்கிறான் அந்த பெண்ணுக்கு அவனை பிடிக்கவில்லை என்றால் அந்த கடிதத்தை கிழித்து போட்டிருக்கலாம் அல்லது பிடிக்கவில்லை என்று ஒரே வார்த்தையில் கூறி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம் அதை விட்டுவிட்டு அந்த கடிதத்தை பகிரங்கப்படுத்தி அவனை கேவலப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும் அப்படின்னு ஜெயகாந்தன் சார் சொல்லிருக்காருங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அவர் சொல்றது நியாயம் இருக்கா இல்லைங்களா நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு நாகரீகமான முறையில காதல வெளிப்படுத்தணும்னா அதுல பெஸ்ட் மெத்தட் லவ் லெட்டர் தாங்க அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா பதில் எழுதலாம் இல்ல கிழிச்சு போட்டுடலாம் அதை விட்டுட்டு நாலு பேர்த்து முன்னால செருப்பு அடிக்கிறேங்கிறது எவ்ளோ பெரிய பாவங்க நான் தப்பு பண்ணிட்டேன் பாவம் அந்த பையன் நாலு பேருக்கு முன்னால ரோட்ல வச்சு செருப்பால அடிச்சு நினைச்சு பார்த்தா இப்பதான் எனக்கு அழுகையா வருது பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க இனிமேல யாராவது மாதிரி லெட்டர் கொடுத்தா செருப்பால அடிக்காதீங்க சத்தியமா சொல்றேன் இனிமே யாரும் லவ் லெட்டர் கொடுத்தா நான் செருப்பால அடிக்க மாட்டேன் அது போதுங்க அது போதுங்க இந்தாங்க ீங்க அப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல வீட்டில் யார்த்தையும் சொல்லிடாதீங்க நாளைக்கு நான் வரேன்